நமக்கும் நம்முடைய வாழ்வின் அத்தனை நிலைகளுக்கும் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலாவுடைய சிஃபத்துடைய டச்சிங், அது நம்முடன் தொடர்பு கொண்ட மறுவினாடித்தான் நாம் அதனுடைய பலனை அனுபவிக்கிறோம். இதன் துவக்கம்தான் ஹாலிகியத். அல்லாஹ் படைப்பாளனாக இருக்கிறான் என்று அல்லாஹுவை ஹாலிக் என்று நாம் சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் அவன் ஹாலிக் தான். ஆனால் அல்லாஹு ஹாலிகுனா, அல்லாஹ் என்னை படைத்த படைப்பாளனாக இருக்கிறான் என்று ஒரு மனிதன் ஈமான் கொண்டானேயானால் மறு வினாடி அவனுடைய சிஃபத்தை எவ்வாறு இவன் விண்ணப்பிக்கிறானோ அது போன்றே நான் படைக்கப்பட்டதற்கும் அல்லாஹ்தான் காரணம். அல்லாஹ் என்னை படைக்காவிட்டால் நான் வந்திருக்க முடியாது. இந்த அடிப்படையில் புரிதல் நம்முடைய உள்ளத்தில் வந்தால் ஓரளவேனும் நாம் ஆமந்து பில்லாஹி கமாஹு பி அஸ்மாஹி என்ற இந்த விஷயத்திலே புரிதலை பெற்றிருக்கிறோம் என்ற எல்லைக்கு நாம் வந்துவிட்டோம் என்று பொருள். அப்படி இல்லாவிட்டால் என் பெற்றோர்கள் என்னை பெற்றார்கள், நானாக வளர்ந்தேன், நானாக உயர்ந்தேன் என்ற இந்த எல்லா விஷயத்திற்கும் அல்லாஹுக்கு சம்பந்தம் இல்லாத நிலையில் நாம் நம்முடைய சிந்தனையை வளர்த்து கொண்டு அல்லாஹ் ஹாலிக், அல்லாஹ் ராசிக் இப்படி வாயால் சொல்லிக்கிட்டே நீ கியாமத்தால் வரையில் அல்லாஹ் இப்படி புகழ்ந்து கொண்டே இருந்தால் ஈமான் முழுமையாகாது. நாம் சொன்னாலும் சொல்லாவிட்டு ஆமந்து நான் ஈமான் கொண்டேன் என்று சொல்வதில் அர்த்தமே இல்லை. அவன் அப்படி இருக்கான், நீங்க சொன்னாலும் சொல்லாவிட்டான் அப்படித்தான் இருக்கான். கொஞ்சம் தயவு செஞ்சு புரிஞ்சிக்க ஆசைப்படும். இப்பொழுது ஹாலிக் என்ற இந்த வார்த்தையை, இந்த சிஃபத்தை, இந்த தன்மையை மட்டும்தான் நான் சொன்னேன். இதற்கு பின்னால் அல்லாஹும் அல்லாஹ் ஹலக்கக்கும் உங்களை படைத்தான் என்று சொன்ன பின்பு அதற்கடுத்து சும்மா ரசக்கக்கும் பின்பு அவன் தான் உங்களுக்கு ரசக்கையும் கொடுக்கிறான் என்ற வார்த்தையும் சேர்த்து சொல்லியிருக்கிறான். இந்த ரசக்கக்கும் உணவையும் அவன் தான் தருகிறான் என்ற இந்த விஷயத்தில் வாயால் சாப்பிட்றோமே சாப்பாடு, சோறு, காய்கறிகள், மீன், இவைகள் மட்டுமல்ல ரிஸ்க். எதெல்லாம் நம்முடைய வாழ்க்கைக்கு அத்தியாவசியமானவைகளாக இருக்கின்றனோ, வாழ்வுக்கு, உலக வாழ்வுக்கு எதெல்லாம் தவிர்க்க முடியாத தேவை உள்ளவைகளாக இருக்கின்றனோ அவைகள் அனைத்தையும் அல்லாஹ்தான் பிச்சையாக தரும். இந்த விளக்கம் இருந்தால் அல்லாஹ்வை சும்மா ரசக்கும் அல்லாஹ்தான் ராஜிக் என்ற அந்த விஷயத்தை நாம் புரிந்து கொண்டோம் என்று பொருள். அதற்கு அடுத்த ஸ்டேஜ் இருக்கிறது. ஒவ்வொரு பொருளையும் அனுபவிக்கும் போது அல்லாஹுடைய பிச்சை, அல்லாஹ் கொடுத்தான் என்ற உணர்வோடு நாம் அதை அனுபவிக்க முற்பட்டால் இதுதான் உண்மையான ஈமானுடைய அனுபவிப்பு. தாக்கத்தாமல் ஈமான். அப்பொழுதுதான் ஈமானுடைய இன்பத்தை, சுவையை அவன் அனுபவிக்கக்கூடியவனாக கருதப்படுவான்.